அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புக்கு தென்னங்கன்று எல்லாம் தோணியும் கொய்யாக்கன்றுலாம் பிடுங்கி போட்டதை நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம தோட்டத்தை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ தான் வந்து விராலிமலையிலேருந்து ஒரு அக்ரி ஃபார்மில் சொல்லி அவங்க அரசம்பட்டி நெத்த ரகத்தை கொடுத்தாங்க. நம்ம ஒட்டு ரகம் பிளான் பண்ணோம். பட் அந்த ஒட்டு ரகம் வேணாம் அப்படின்றக்காண்டி நம்ம வந்து ஹைப்ரிட் எதுவும் வேணாம், நாட்டு மரமே போயிடலான்னு சொல்லிட்டு அரசம்பட்டி நெட்டை வச்சாச்சு. 22 அடி, ஒரு சிலது 25 அடி, இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சாச்சு. கூட எல்லாமே வந்து கொய்யா கன்று வைக்கலாம், அப்புறம் ஓரத்தில் வந்து பப்பாளி வைக்கலாம், வாழை வைக்கலாம் அப்படின்ற மாதிரியே நம்ம பிளான் பண்ணி ஒரு செட்டப் பண்ணியாச்சு. அதனால தான் இப்போ வந்து நம்ம தென்னங்கன்றை ஃபஸ்ட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலைல 7 மணிக்கு வைக்க ஆரம்பித்தோம். நாங்கள் ஏற்கனவே குழி 3 அடி குழி தோண்டி அதில் வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா இலை எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் தீ எரித்து அதை அந்த சாம்பலை போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே வச்சதுனால நாங்கள் கண்டு இறக்கணும். எப்போ இறக்கணுமோ அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா நல்ல மழை, சரியான மழை வந்துச்சு. இதுதாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு லக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வச்சாங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 2 மணி நேரத்தில் அடித்து ஒரு 50 கண்டுக்கு மேலே வச்சிட்டோம். வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே கவரை பிடிச்சிட்டு வைக்கிறது தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த குழிக்குள்ளே எல்லா உரமும் போட்டாச்சு. தண்ணி சொட்டு நீர் டீ போடும்போது மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு மேலே போய் கண்டை வச்சோம், ஈரத்தோட ஈரம் அப்படின்றக்காண்டி நாங்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து கண்டை வைக்க ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா தென்னங்கண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு 7 மணிக்கு வந்தோம். அப்படியே ஈஸியாக எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக முதிச்சு முதிச்சு அப்படியே நட்டாச்சுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழகாக எல்லாம் நட்டாச்சு. கண்டு வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சனால கொஞ்சம் ஈஸியாக தழைஞ்சிரும் அப்படின்றக்காண்டி நம்மளுக்கு அப்படியே வச்சாச்சுங்க. ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக வச்சாச்சு. கிட்டத்தட்ட 100 கண்டுங்க. இந்த 100 கண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக வந்து வச்சாச்சு. இந்த பக்கத்து சைடில் ஃபுல்லாக நம்ம கொய்யா வைக்க போகிறோம், எலுமிச்சை வைக்க போகிறோம், இந்த மாதிரி வந்து எல்லாமே மரம் வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பண்ண போகிறோம். அது எல்லாத்தையும் நம்ம ஒரு வீடியோவில் பார்ப்போம். பட் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம் எப்படி வச்சுக்கணும்னு அப்படியே பாருங்கள். பொதுவாக தென்னை மரம் வைக்கும்போது நம்ம வந்து இண்டிவிஜுவலாக வச்சோம்னா அதுக்கு தனியாக எல்லா உரமும் எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம். பட் நம்ம வந்து ஆல்ரெடி எல்லாமே இந்த பாருங்கள் சாம்பல் பக்கத்தில் கிடக்கல எரிச்சு எல்லாமே போட்டு வச்சாச்சு. அதனால் இப்போதைக்கு கண்டை மட்டும் வச்சுருவோம், அப்புறம் பார்த்துக்குறோம் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டை ஃபுல்லாக டக்கு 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 டக்குன்னு வச்சாச்சுங்க. அப்படியே வச்சு சும்மா அதுக்கு இப்போதைக்கு வந்து மேலே வந்து மூடி அப்படியே போட்டு வச்சாச்சு. பட் அடுத்து நான் தண்ணி டேங்க் பண்ணும்போது தண்ணியை தொட்டி விடும்போது அதில் அந்த டீ போடும்போது எல்லாத்தையும் நம்ம சூடோமோனாஸு வேருக்கு நம்ம எதுவும் செய்யலை, சூடோமோனாஸு வெடி எல்லாம் வந்து அதுக்கு தனியாக கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டு வச்சாச்சு. இந்த கவர்லாம் எடுத்து எல்லாத்தையும் தூர போடணும். பட் இப்போதைக்கு கண்டு வைக்கிறதுனால அப்படியே வச்சாச்சுங்க. அப்படியே பாருங்கள், மழை பெஞ்சனால பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி கூட விடல, அப்படியே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இறுக்கி வச்சாச்சு. பட் இன்னும் தண்ணி விடணும். 2-3 நாள் கழித்து மழை இந்த ஈரம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் தண்ணி வரணும். சொட்டு நீர் எல்லாத்தையும் நாங்கள் பிரித்து போட்டோம். இனிமேல் அதை மாட்டி தான் தண்ணி வரணும். அது வேறு கொஞ்சம் கஷ்டம். பட் அதுக்குள்ளே ஒரு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சால் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் இப்போ கண்டு வச்சதே இப்படி தான். நார்மலாக வந்து அப்படியே பேப்பரை பிச்சாச்சு. ஏன்னா எல்லாமே தோண்டி போட்டோம்னா அப்படியே பேப்பரை பிச்சு அப்படியே மண்ணள்ளி போட்டாங்க. சிம்பிளான வேலை தான், ரொம்பவும் ரிஸ்க் எடுக்கலை. அப்படியே பிரித்தாச்சு. அப்படியே பிரித்து அந்த பேப்பரை மட்டும் எடுத்தாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த குழி வந்து 3 அடி குழி, அதை நாங்கள் மூடிட்டோம். அதை மூடி இப்போ இவ்வளோ இதாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுதான் அப்படியே வெட்டி லைட்டாக அணைச்சி போட்டாச்சு. இதுவும் கொஞ்சம் மேமண்ணை எடுக்கணும். பட் இப்போதைக்கு கொஞ்சம் ஈரமாகனால மேலே போட்டோம். கொஞ்ச நாள் அப்படியே நான் தண்ணி விடும்போது அடுத்து வந்து கொஞ்சம் இறங்கும்போது மேமண் வந்து இறங்கிடும். நல்லா முதிச்சு விட்டுணுங்க. ஏன்னா அந்த ஈரத்தில் நல்லா முதிச்சு விட்டோம்னா தான் நல்லா பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு காஞ்சிரும். அந்த இதை மட்டும் லைட் எடுக்கணும். அதை வந்து அப்புறம் எடுத்து விட்டுட்டு அப்படியே நம்ம தண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரியா பண்ணுறோங்க. இப்போதைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒர்க்கு தான். நல்லா இது பண்ணி வச்சு கண்டும் வந்து அப்படியே தெளிச்சி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், எல்லாமே இந்த மண் எடுத்தாச்சு. அப்படியே சுற்றி போட்டாச்சு. கன்று ரெடி, அவ்வளோதான். டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டாச்சு வேலையை. இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 120 கன்று வச்சோங்க. அது போக இன்னும் வந்து நம்ம கொய்யா கன்று வைக்கணும், அத்தி வைக்கணும், பலா வைக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். பட் இன்னும் அது இந்த வீடியோவில் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கொய்யா கன்று எப்படி வச்சோம், அத்தி வச்சது, அப்புறம் பலாப்பழம் வச்சது, இன்னும் என்னென்ன கன்று இருக்கோ அதில் எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம அடுத்து போடுவோம். ஏன்னா இந்த சைடில் ஃபுல்லாக வந்து இப்போ ரெண்டாவது வால் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொய்யா வச்சு விட்டாச்சு. ஏன்னா நம்ம தைவான் பிங்க் கொய்யா ஏற்கனவே நல்லா வந்துச்சு. நமக்கு ரொம்பவும் நம்ம டேஸ்ட் நம்ம இதில் வந்து இடத்துல நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. அந்த கொய்யாவே இப்போ தைவான் பிங்க் கொய்யாவே ஒரு 150 வச்சுட்டாச்சு. எல்லாமே 50 100 இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாமே பலன் கிடைக்கும் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி செஞ்சது. இப்போ பப்பாளி வச்சுருக்கேன். பப்பாளி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 80 கன்று வச்சுருக்கேன். அடுத்து வாழை ஒரு 50 கன்று வைக்கணும். இப்போ அதனால் இப்போ வந்து தென்னை மட்டும் தான் வச்சுருக்கோம். பட் இனிமேல் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கன்றும் வச்சிடணும். அதே மாதிரி ஜனவரி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டயத்தை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறதுக்குள்ளே அது நம்ம ரொம்ப லேட் ஆகுது. அப்படியே பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இதாச்சு. எல்லாமே பாருங்கள் சுற்றி வச்சாச்சு. ஒரு 10 மொத்தம் வெரைட்டி கன்று வாங்கிட்டு வந்தோம். அதாவது வந்து ஒட்டுக்கன்று வாங்கிட்டு வந்தோம். அந்த ஒட்டுக்கன்றை முன்னாடி வச்சாச்சு. அப்போ தான் அது நல்லா காய்க்கும். கொஞ்சம் முன்னாடி வச்சோம்னா நம்ம கண் பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணி மற்ற நாட்டுக்கன்று ஃபுல்லாக தள்ளி வச்சாச்சு. அரசம்பட்டி நட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொய்யா கன்று எப்படி வச்சோம், அப்புறம் இந்த எல்லா கன்றும் எப்படி வச்சோம் அப்படின்ற வீடியோவும் நம்ம அதாவது அடுத்து எடுத்து போடுறோம். அதுக்கப்புறம் நான் எலுமிச்சங்கன்று வைக்கணும். அதுக்கப்புறம் தேக்கு, சந்தனம், இந்த மாதிரி கன்று எல்லாத்தையும் வாங்கி வைக்கணும். எல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோ பார்ப்போம். நம்ம சேனலை வந்து நம்மளோட தொடர்ந்து நம்மளோட பயணம் பண்ணுங்கள். நம்மளை உங்களுக்கு இருந்த டவுட்டையும் சொல்லுங்கள். இல்லை உங்களோட இது இந்த மாதிரி இந்த கண்டு வச்சா நல்லாயிருக்கும் அப்படி இருந்தாலும் அதையும் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம தோட்டத்தில் உங்கள் சார்பாக வச்சுருவோம். முன்னாடி கொஞ்சம் வந்து இடம் விட்டாச்சு, அது கொஞ்சம் காய்கறிக்கு போடுறதுக்காண்டி இந்த பக்கத்தில் வந்து இடம் விட்டாச்சு. அது காய்கறி அதெல்லாம் போடுறதுக்காண்டி அந்த இடம் வச்சாச்சு. ப்ளஸ் வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக தென்னங்கன்று எல்லாம் கொய்யா கன்று எல்லாத்தையும் வச்சுட்டு வச்சுங்க. அதனால் வந்து கிட்டத்தட்ட போன உடனே 700-800 செடி கொய்யா செடி வச்சுருந்தோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா 50 செடி வச்சுட்டு மற்ற மரங்களை வந்து எல்லாம் வைக்கணும் அப்படின்ற பிளான் பண்ணி வைக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு எதுவும் வைக்கலாம் தான் நல்லா இதாக இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லுங்கள். நம்மளுடைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம்.